தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹ் சொல்லி, நபியே உங்களுடைய உம்மத்தினர்களை இப்படி மாறுவார்களேனால் அவங்களுக்கு உங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அல்லாஹ் சூரத்துல் அன்ஆமிலே ஆறாவது அத்தியாயத்திலே ஆறாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், இன்னல்லதீன ஃபர்ரகு தீனஹும் கானு ஷியான். நபியே, யார் தங்களுடைய மார்க்கத்தை பிளவுபடுத்தி, தங்களுடைய மார்க்கத்தை, அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஒன்றுதான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா அடிப்படையில் ஒன்றுதான். ஆனால் இந்த மார்க்கத்தை பல பிரிவுகளாக பிரிவுபடுத்தி, நீ அந்த ஜமாத் நான் அந்த ஜமாத்து, நீ அந்த அமைப்பு நான் இந்த அமைப்பு, நம்ம அமைப்பு மட்டும் தான் சொர்க்கவாதி, எதிர் அமைப்பு நரகவாதி, நம்முடைய ஜமாத்து மட்டும் தான் உண்மையான முஸ்லிம்கள், எதிர் ஜமாத்தெல்லாம் காஃபிர்கள் என்று யார் அல்லாஹ்வுடைய தீனை பிளவுபடுத்தி விட்டார்களோ, இன்னல்லதீன ஃபர்ரகு தீனஹும் கானு ஷியான், பிளவுபடுத்தியது மட்டுமல்லாமல் இவர்கள் தனித்தும் சென்று விட்டார்களோ, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் தனியா போயிட்டாங்க, நாங்க தனி குரூப், பிளவுபடுத்தி தனியாக எடுத்து சென்று விட்டார்களோ, லஸ்த மின்ஹும் ஷைஆ, நபியே அப்படிப்பட்டவர்களோடு உங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹ் எச்சரிக்கின்றான், உங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அவர்கள் உங்கள் பெயரால் பிளவுபடலாம், உங்களுடைய பெயரை சொல்லி சண்டை போடலாம், உங்களுடைய பெயரை சொல்லி மார்க்கத்தை பிளவுபடுத்தலாம், ஆனால் அவர்களுக்கும் உங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. இன்னமா அம்ருஹும் இலல்லாஹ். அப்ப அவங்க விஷயத்துல எப்படிதான் தீர்ப்பளிப்பது? மார்க்கத்தை பிளவுபடுத்தி தனி கூட்டமாக, தனி ஜமாத்தாக, தனி அமைப்பாக எடுத்து சென்று விட்டார்களே, இவர்களை பற்றி எப்படித்தான் தீர்ப்பளிப்பது? இன்னமா அம்ருஹும் இலல்லாஹ், அவர்களுடைய விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. சும்ம யுனப்பிஹும் பிமா கான யஃஅலூன், அவர்கள் செய்த அந்த தவறை அல்லாஹ்வே அவர்களுக்கு நிரூபித்து காட்டுவான். அல்லாஹ் காட்டுவான். ஒன்னு உலகத்திலே காட்டுவான், இல்ல ஆகிரத்துல மறுமையில காட்டுவான். ஆனா உங்களுக்கு அவர்களுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கை செய்து விட்டான். இதே விஷயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத் ரூம்ல முப்பதாவது அத்தியாயத்திலே இன்னொரு வேற மாதிரி சொல்றாங்க, எப்படிங்கிறத பின்னாடி சொல்றேன். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் சகோதரர்களே, இன்றைக்கு சாதாரண சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், அல்லாஹ்வுடைய இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் ஹஸ்ரத் நமக்குள்ள ஒற்றுமை இல்லை, நமக்குள்ள ஒரே பிரச்சனை, ஒரு ஹஜரத் ஒண்ணு சொல்றாரு, இன்னொரு ஹஜரத் ஒண்ணு சொல்றாரு, அந்த அலிம்சா கூடுங்கிறாரு, இந்த அலிம்சா கூடாதுங்கிறாரு, நமக்குள்ள ஒற்றுமை இல்லை, நமக்குள்ள பிரச்சனை இல்லை. கூடும் கூடாது என்ற கருத்து வேறுபாடு வருவது சகோதரர்களே ஒற்றுமை இல்லாததற்கு அடையாளம் அல்ல. அது அல்லாஹ்வுடைய மார்க்கம், அறிவார்ந்த மார்க்கம், பழுத்த மார்க்கம் என்பதற்கு அடையாளம். எல்லாரும் தலையாட்டி பொம்மையாக இருக்கிறாங்க, அது பெரிய விஷயம் இல்லை. ஆ ஒருத்தர் சொன்னா ஓகே ஓகே எல்லாரும் தலையாட்டுறாங்க, பெரிய விஷயம் அல்ல. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை உபதேசம் செய்யும் பொழுது சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபட்டதை போன்று, கட்டுப்பட்டதை போன்று உலகத்தில் எந்த மனிதரும் எந்த மனிதருக்கும் அவர்களை கட்டுப்பட்டிருக்க முடியாது. அந்த அளவுக்கு சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டுப்பட்டார்கள். ஆனால் சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தலையாட்டி பொம்மையாக இருக்கவில்லை.
தங்களுக்கு எழுந்த சந்தேகங்களை தைரியமாக கேட்டார்கள். சில சமயங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில தவறு செய்யும் பொழுது அதை சஹாபாக்கள் குட்டி காட்டினார்கள், சொல்லி காட்டினார்கள். யா ரசூலுல்லாஹ் இப்படி தப்பு செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி. ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லொஹர் மூன்று ரக்காத்தில் சலாம் கொடுத்து விட்டார்கள் மறதியாக. புகாரி ஹதீஸில் வருகின்றது. லொஹர் தொழுகை ஜமாத் தொழுகை வைக்கின்றார்கள், மூன்று ரக்காத்திலே சலாம் கொடுத்து விட்டார்கள். சலாம் கொடுத்து சஹாபாக்கள் அமைதியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. தெரியுது மூன்று ரக்காத்திலே சலாம் கொடுத்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா எழுந்திருத்தார். அகுசிரத்தி ஸலாத்து அம் நசீத யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாஹ் செஞ்சிட்டாங்க, மூன்று ரக்காத் சலாம் கொடுத்துட்டாங்க, அவங்க செய்ய சரியா தான் இருக்கும் என்று அமைதியா இருந்து விடவில்லை. சஹாபாக்கள் எழுந்திருத்தார்கள். அகுசிரத்தி ஸலாத்து அம் நசீத யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் லொஹர் நான்கு ரக்காத் என்ற தொழுகை மூன்று ரக்காத்தாக குறைக்கப்பட்டு விட்டதா அல்லது நீங்கள் மறந்து விட்டீர்களா? அழகா கேட்டார்கள் சஹாபாக்கள். ஒன்னே லொஹர் ஜமாத்துக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய ஆயத்து ஏதாவது இறங்கி நாலு ரக்காத் தொழுகை அல்லாஹ் மூன்று ரக்காத் ஆக்கிட்டானா? ஏன்னா அந்த நேரத்தில் அதற்கு வாய்ப்பு இருந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்திலே. அகுசிரத்தி ஸலா, தொழுகை ரக்காத்து குறைக்கப்பட்டு விட்டதா? அம் நசீத யா ரசூலல்லாஹ், அல்லது நீங்கள் மறந்து விட்டீர்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்த சஹாபாக்களை பார்த்தாங்க, யார் நீ சொல்றது கரெக்டா அப்படின்னு சொல்லி. மத்த சஹாபாக்கள் சொன்னா, ஆமா யா ரசூலல்லாஹ், மூன்று ரக்காத்துல சலாம் கொடுத்துட்டீங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு நசீத்து, நான் மறந்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு பிறகு முழுமைப்படுத்தினார் தொழுகையை. எதற்காக சொல்கிறால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி செய்து விட்டார் என்பதற்காக சஹாபாக்கள் தலையாட்டி பொம்மைகளாக இருக்கவில்லை. அப்படி இருப்பது மார்க்கம் அல்ல. அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே கருத்து வேறுபாடு என்பது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு, சஹாபாக்களுக்கு பிறகு பெரும் பெரும் அறிஞர்கள், பெரும் பெரும் மார்க்க மேதைகள், அவர்களுக்கு மத்தியிலே இயற்கையான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டன மார்க்க விஷயத்திலே. அது அவர்களுக்கு மத்தியிலே விவாதிக்கப்பட்டன, கருத்துக்கள் சொல்லப்பட்டன. சில சமயங்களில் ஒருத்தருடைய கருத்தை மற்றவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். உதாரணமாக சொல்வதா இருந்தால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கும் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி மத்தியில் எத்தனையோ கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி சொல்வதற்கும் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி சொல்வதற்கும் எத்தனையோ கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டன. ஆனால் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி தங்களுக்கென்று ஒரு கூட்டத்தை சேர்த்துக் கொண்டு ஹனஃபி மதுஹபை பின்பற்றக்கூடியவர்களெல்லாம் காஃபிர்கள் என்றோ முஷ்ரிக் என்றோ ஃபத்வா கொடுத்து அவர்கள் எல்லாம் வெட்டுங்கள் என்று சொல்லவில்லை. அல்லது அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனக்கென்று கூட்டத்தை சேர்த்துக் கொண்டு ஷாஃபி மதுஹபை ஷாஃபியுடைய கூற்றை ஏற்றுக்கொள்வர்களெல்லாம் அடியுங்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு உலகத்திலே சாதாரண கருத்து வேறுபாடுகளுக்காக, சின்ன சின்ன விஷயங்களுக்காக எந்த அளவுக்கு நிலைமை மோசமாக சென்று விடுவதற்கு என்ற சகோதரர்களே, உலகத்தின் நடப்புகளை நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய வேதனை. கிட்டத்தட்ட தமிழகத்தை போன்றுதான் சமீபத்திலே ஸ்ரீலங்காவில் நடந்த சம்பவம். போன வாரம் இலங்கையிலே பேருவலை என்பது முஸ்லிம்கள் பெருவாரியாக வாழக்கூடிய ஒரு பகுதி, கடலோர பகுதி. அந்த பேருவலையில நடந்த சம்பவம், இரண்டு ஜமாத்தார்கள், ஒன்று தரீகா ஜமாத்தை சார்ந்தவர்கள், இன்னொரு தௌஹீத் ஜமாத்தை சார்ந்தவர்கள். இரண்டு ஜமாத்தார்கள் மத்தியிலே இதே போன்று பள்ளிவாசல பயான் நடக்குது, பக்கத்துல அனாச்சாரம் நடக்குது, சிறுக்கு நடக்குது, பாட்டு கச்சேரி நடக்குது, எல்லா இஸ்லாமுகளும் வீண் விரயங்களும் எதிரிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஷைத்தான் தலைவிரித்து ஆடுகின்றான், எல்லா அநியாயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. பக்கத்தில் தர்காவிலே இதே போன்று அங்கே இரண்டு பள்ளிவாசல்கள் பக்கத்துல பக்கத்துல. ஒரு பள்ளிவாசலிலே ஏதோ ஒரு புகாரி தரீகா என்ற ஒரு தரீகாவை சார்ந்தவர்கள் அங்கே தங்களுடைய தரீகாவுடைய ஏதோ காரியத்தை செய்த, அது அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியமா, அது என்ன நடந்ததோ தெரியவில்லை. இந்த பள்ளிவாசல் நடந்தது, அதற்கு மாற்றமா பயான் செய்கிறார், இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லாத காரியம் என்று பயான் செய்திருக்கிறார்கள். இரண்டு பள்ளியில் நடந்த இரண்டு காரியங்கள், இரண்டு காரியங்கள் முடிந்து விட்டன, சென்று விட்டார்கள். நள்ளிரவிலே திரும்பி வந்து அந்த புகாரி தரீகாவை சார்ந்தவர்கள் இந்த தௌஹீத் பள்ளிவாசலில் இருந்து தூங்கிக் கொண்டிருந்த பதினைந்து பேரில் ரெண்டு பேரை வெட்டி கொன்று பள்ளிவாசல்லையே பள்ளிவாசலை எல்லாம் ரத்தக்கரையாக்கி பள்ளிவாசலை தீ வைத்து கொளுத்தி அல்லாஹ்வுடைய அருள்மறை குர்ஆனை சேர்த்து கொளுத்திருக்கிறார்கள். போன வாரம் நடந்த சம்பவம் பேருவளையிலே. இந்த செய்தி நெட்டிலே பார்த்து நான் நம்ப முடியவில்லை. இது ஏதாவது எதிரிகள் கூட கற்பனை செய்துட்டு இருக்கலாம் அல்லவா என்ற எல்லா செய்திகளையும் பல தரப்பு செய்திகளையும் ஆராய்ந்த பிறகு அவர்கள் தரப்பில் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன, இவர்கள் தரப்பில் சொல்லக்கூடிய விளக்கம் என்பதெல்லாம் ஆராய்ந்த பிறகு பார்த்தால் கடைசியில் நடந்தது உண்மைதான். இப்படி அறிவுட்டத்தனமா சில முஸ்லீம்கள் நடந்திருக்கிறார்கள். கருத்து வேறுபாடு எங்கே போய் நிற்கிறது பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், இப்படிப்பட்டவர்கள் இப்படித்தான் சொல்கிறான், இன்னல்லதீன ஃபர்ரகு தீனஹும், யார் தங்களுடைய மார்க்கத்தை பிளவுபடுத்துகிறார்கள், ஏனென்றால் அவர்கள் இவர்களை பார்த்து காஃபிர் என்று சொல்கிறார்கள், இவர்கள் அவர்களை பார்த்து முஷ்ரிக் என்று சொல்கிறார்கள். இதில் நான் வெளிப்படையாக சொல்வதாக இருந்தால் அப்பாவி பாமர முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், இவர்கள் பலிகடாக்கள், இவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது பாவம். அப்பாவி பாமர முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், இவர்களுக்கு ஒண்ணும் தெரியாது. இவர்களை பலிகடாவாக ஆக்குபவர்கள் யார் என்றால் இரண்டு தரப்பை சார்ந்த அறிஞர்கள், அறிஞர் என்று தங்களை சொல்லிக் கொள்பவர்கள். அந்த அப்பாவி மக்களை வெறியேற்றி உசுப்பேற்றி அவர் உணர்ச்சியை தூண்டி இவரெல்லாம் முஷ்ரிக்குகள், வாழ தகுதியற்றவர்கள், நரகத்திற்கு செல்பவர்கள், இவர்கள் அவர்களை பற்றி பிரச்சாரம் செய்ய, அவர்கள் இவர்களை பார்த்து இவரெல்லாம் காஃபிர்கள், இஸ்லாத்திற்கு சம்பந்தம் இல்லாத சம்பந்தம் இல்லாதவர்கள், ஆகவே உலகத்தில் வாழ தகுதியற்றவர்கள், இவர்களை கொல்ல வேண்டும், வெட்ட வேண்டும் என்று இவர்கள் பேச, இரண்டு பேருடைய தீப்பொறிகளுக்கும் ஆளாபவர்கள் யார் என்றால் அப்பாவி முஸ்லிம்கள். இப்படிப்பட்ட மட அறிஞர்களை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல்லதீன ஃபர்ரகு தீனஹும், தங்களுடைய மார்க்கத்தை பிரித்து தங்களுடைய சுயநலங்களுக்காக பிரித்து தனியாக ஏற்படுத்திக் கொண்டவர்கள். இவங்க ரெண்டு பேருக்குமே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தம் கிடையாது. அருமை சகோதரர்களே, மக்களுடைய வழிகேடு என்பது கியாமத் நாள் வரையில் இருக்கும். மக்களுடைய அறியாமை என்பது கியாமத் நாள் வரையில் இருக்கும். அறியாமல் இவர்கள் சில தவறுகளை செய்யலாம், அவர்கள் சில தவறுகளை செய்யலாம். அந்த அறியாமையை அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி உத்உ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மத்தி வல் மௌஇதத்தில் ஹஸனா, உத்உ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மத்தி வல் மௌஇதத்தில் ஹஸனா. பள்ளிவாசலிலே தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இஷால நாளைக்கு இஷால மக்கா பள்ளியில வந்து பாருங்க, நேரடியாக உணர்வீர்கள் நீங்கள்.
மக்ரிப் தொழுகை தொழ முடியாது இங்கே, அந்த அளவுக்கு பாட்டு சத்தம், ஷைத்தானுடைய சத்தம். இதே ஒரு கோயிலா இருந்தாலும் விட்டு வைப்போமா? பள்ளிவாசல தொழுகைக்கு இடையூறாக ஒரு கோயில் இந்த மாதிரி பாட்டு சத்தம் நடந்தால் நாம் பார்த்துக் கொண்டிருப்போமா? முஸ்லிம் கொதித்திட மாட்டோமா? அந்த அளவுக்கு பாட்டு சத்தம், மேல சத்தம், பேண்டு வாத்தியங்கள். மக்ரிப் தொழுகை இஷா தொழுகை தொழ முடியாது. இஷா தொழுகை நடக்கும் அதை பற்றி கவலை இல்லை, மக்ரிப் ஜமாத் அதை பற்றி கவலை இல்லை. இவ்வளவு அட்டூழியம் நடந்தும் நாம் அல்லாஹ்வுக்காக சகித்துக் கொள்கிறோம், அவர்களுக்காக துஆ செய்கிறோம், அறியாத மக்கள் விளங்காத மக்களுக்காக அல்லாஹ் நல்லறிவை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்கிறோம். வாய்ப்பு கிடைத்தால் அவர்களை கூப்பிட்டு உபதேசம் செய்கிறோம். இதுதான் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தந்த கட்டளை. உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மத்தி வல் மௌஇஸத்தில் ஹஸனா. அல்லாஹ்வுடைய பாதையின் பால் அழகான முறையிலும் அன்பான உபதேசத்தாலும் மக்களை அழைத்து திருத்துங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை. எடுத்ததற்கெல்லாம் ஆயுதங்களையும் எடுத்ததற்கெல்லாம் கத்தியையும் கப்படாவையும் இரண்டு தரப்பாரும் தூக்க ஆரம்பித்தால் சகோதரர்களே, உலகத்தில் என்ன நடக்கும்? இஸ்லாமிய உலகம் உலகமாக இருக்குமா? மோமின்களுக்கு மத்திய முஸ்லிம்களுக்கு sagodharatthuvam ஏற்படுமா? அமைதி இருக்குமா? அதே போன்று இன்னொரு சம்பவம் நடந்திருக்கிறது சமீபத்தில், சென்ற வாரம் நைஜீரியாவிலே. அது இதை விட பெரிய கொடுமை. முஸ்லிம் ஆட்சியாளர்களே எழுநூறு முஸ்லிம்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். முஸ்லிம் ஆட்சியாளர்கள் சென்ற வாரம் நடந்திருக்க நைஜீரியாவிலே. போகோ ஹராம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய தலைவி, அந்த அமைப்பினுடைய தலைவர் ஷேக் உஸ்தாத் முகமது யூசுப் என்பவர், ஒரு ஆலிம், இளம் வயது ஆலிம், முப்பத்தி ஒன்பது நாற்பது வயசு ஆலிம். மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்கிறார், மக்களுக்கு மத்தியில் நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்கிறார். அவரை சுற்றி மக்கள் உருவாகிறார்கள், ஒரு இயக்கம் உருவாகிறது. அந்த இயக்கம் தங்களுடைய அமைப்புக்கு போகோ ஹராம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். போகோ ஹராம் என்றால் வெஸ்டர்ன் எஜுகேஷன் ப்ராஹிபிட்டட், மேற்கத்திய கல்விக்கு தடை விதிக்க வேண்டும் என்பது அவருடைய கொள்கை. மேற்கத்திய கல்வியை தடை விதித்து இஸ்லாமிய கல்வி மக்களுக்கு மத்தியில் நிலைநாட்ட வேண்டும் என்பது அவருடைய கொள்கை. அந்த போகோ ஹராம் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் அந்த ஷேக் முகமது யூசுப் அவர்களுடைய தலைமையிலே மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்கிறார்கள். வெஸ்டர்ன் கல்ச்சர்ல, வெஸ்டர்ன் எஜுகேஷன்ல மேற்கத்திய கல்வியை நாம் புறக்கணிக்க வேண்டும், நாம் இஸ்லாமிய கல்வியை தான் நிலைநாட்ட வேண்டும் என்று பிரச்சாரம் செய்கிறார்கள். அது பிரச்சனையாக உருவாகி அந்த ஷேக் முகமது உஸ்தாத் யூசுப் அவர்கள் அரசு கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையிலே கொண்டு போய் சித்திரவதை செய்யப்பட்டு ஷஹீதாக்கப்படுகின்றார். இதை எதிர்த்த அந்த மக்கள், அவருடைய பகுதி மக்கள், மைதுகுரி அந்த ஊருடைய பெயர், அவருடைய ஊரை சார்ந்த மக்கள், மைதுகுரி என்ற ஊரை சார்ந்த மக்கள் அரசாங்கத்திற்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறார்கள். ஒரு நல்ல ஒரு ஆளுமை, நல்ல ஒரு அறிஞரை, இஸ்லாமிய பிரச்சாரம் செய்த அறிஞரை அநியாயமாக அழைத்து சென்ற இஸ்லாமிய ஆட்சியாளர்களே சித்திரவதை செய்து கொன்று விட்டார்களே என்ற ஆதங்கத்தில் மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். அரசாங்கம் கண்மூடித்தனமாக சுட்டுக் கொன்று ஐந்து நாட்களில் எழுநூறு முஸ்லிம்கள் சுட்டு ஷஹீதாக்கப்படுகிறார்கள், ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்தாலேயே, ஆட்சியாளர்களாலேயே. எதற்காக? ஒரு ஆங்கிலேய கல்வி எங்களுக்கு வேண்டாம், மேற்கத்திய கலாச்சார கல்வி வேண்டாம், இஸ்லாமிய கல்விதான் வேண்டும் என்று போராடியதற்காக.
எதற்காக சொல்கின்றார் சகோதரர்களே? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, இது போன்ற நேரங்களிலே மௌத்தான மனிதர்களுக்கு ஷஹாதத்து கிடைத்துவிடும் அவர்கள் ஆயுதம் ஏந்தாத வரை. மௌத்தான மனிதர்களுக்கு ஷஹாதத்து கிடைத்துவிடும் ஆயுதம் ஏந்தாத வரை. என்றால் ஒருமுறை நான் ஹஜ்ஜிலே ஒரு பாகிஸ்தானி சகோதரத்தை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, பாகிஸ்தானி சேர்ந்த சகோதரர் ஹஜ்ஜிலே சந்தித்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் கேட்டார் என்னை பார்த்து, என்ன அவங்க முஸ்லிம்களை வந்து குஜராத்ல போட்டு இப்படி போட்டு அடிக்கிறாங்க, கொல்றாங்க, தீ வச்சு கொளுத்துறாங்க, முஸ்லீம்கள் எல்லாம் ஹிஜ்ரா பங்கர் போயிட்டு கயே. இதே வார்த்தையை சொன்னார். முசல்மான் சப் ஹிஜ்ரா பங்கர் போயிட்டு கயே, எல்லாம் என்ன இப்ப ஆன்மீகத்தவர்களா உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, இப்படி அடிக்கிறாங்க, அவங்க குஜராத்ல போட்டு அடிக்கிறாங்க, பம்பாயில போட்டு அடிக்கிறாங்க, பாகல்பூர்ல போட்டு அடிக்கிறாங்க, அநியாயமா சுட்டு கொல்றாங்க, அவங்கள வெட்டி கொல்றாங்க, தீ வச்சு கொளுத்துறாங்க, இதெல்லாம் பார்த்து சும்மா இருக்கிறீங்களே என்று கேட்டார். நான் அவரிடத்தில் சொன்னேன், நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். குஜராத்தில் நடந்த மாதிரி ஜெனோசைடு, இனப்படுகொலை இந்திய வரலாற்றில் வேற எப்போ நடந்துச்சுன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அநியாயம் நடந்தது குஜராத்திலே. நரபலி மோடி மூவாயிரம் நாலாயிரம் முஸ்லிம்களை அநியாயமா வெட்டி கொன்றான், சுட்டுக் கொன்றான், தீ வைத்து கொளுத்தினான், எல்லா அநியாயம் நடந்தது. ஆனால் எங்களுடைய வெட்டப்பட்ட சகோதரர்கள் அத்தனை பேர் எங்க போவாங்க? அவர்கிட்ட கேட்ட எங்க போவாங்க? கொல்லப்பட்ட சகோதரர் எத்தனை பேர் எங்க போவாங்க? ஷஹாதத் அந்தஸ்தோடு இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துக்கு போவாங்க, ஷஹாதத் அந்தஸ்தோடு. ஆனா உங்க ஊர்ல என்ன நடக்குது? ஷியா முஸ்லிம், சுன்னத் ஜமாத் முஸ்லிம் ஒருத்தர் ஒருத்தர் சுட்டுக் கொள்கிறீர்கள், முஸ்லிம்களுக்கு மத்தியில் வெட்டிக் கொள்கிறீர்கள். இந்த முஸ்லிம் அந்த முஸ்லிமை வெட்டுறான், அந்த முஸ்லிம் இந்த முஸ்லிமை வெட்டுறான். பெருமானார் இந்த ஹதீஸ் சொல்லி காட்டினேன், இதல் தக்கல் முஸ்லிமானி பி சைஃபிஹிமால் காத்தில் வல் மக்துல் கிலாஹுமா ஃபின்னார். இரண்டு முஸ்லிம்கள் ஆயுதத்தால் சந்தித்துக் கொண்டால் கொல்பவர் கொல்லப்படுபவர் இரண்டு பேருமே நரகத்துக்கு போவான்னு சொன்னீங்களே, நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க? கொல்லப்பட்டவர் கொல்பவர் ரெண்டு பேரும் நரகத்துக்கு போயிட்டு இருக்கீங்க. நாங்க அப்படி இல்லை, ஷஹாதத் அந்தஸ்தோடு சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிறோம் நாங்க. இப்ப சொல்லுங்க, நாங்க ஹிஜ்ரா பன்கர் பைட் கயாவா, நீங்க ஹிஜ்ரா பன்கர் பைட் கயாவா? நாங்க உங்க பார்வையில ஆன்மீகற்றவர்களா இருக்கலாம், ஆனா நீங்க ஈமானற்றவர்களா மாறிவிட்டீர்களே. அருமை சகோதரர்களே, மார்க்கத்தை விளங்காததன் விளைவு கருத்து வேறுபாடுகளை எல்லாம் நாம் சண்டை சச்சரவாக ஆக்க ஆரம்பித்தால், கருத்து வேறுபாடுகளை எல்லாம்